நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரோஜா பயிரை தாக்கும் துரு நோய் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதன் அறிகுறிகள்: இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை மஞ்சள் நிற கொப்புளங்கள் இலை மற்றும் தண்டின் கீழ்ப்பரப்பில் தோன்றும். பின்பு அவை கருஞ்சிவப்பு நிறமாக மாறுகிறது. பாதிக்கப்பட்ட இலைகள் மஞ்சள் நிறமாக உருமாற்றம் அடைந்து மற்றும் முதிர்ச்சி அடையாமல் உதிர்ந்துவிடும். பலகீனமான செடிகளில் நுனிக்கருகல் அறிகுறிகள் தோன்றும். கட்டுப்படுத்தும் முறைகள்: உதிர்ந்த இலைகளை சேகரித்து அழிக்க வேண்டும். நனையும் கந்தகம் ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சி சதம் தெளிக்கவும்.